கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு. அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, ஐந்தாம் வகுப்பு மூன்றாம் பருவத்துல இருக்கக்கூடிய பயிற்சி புத்தகத்துல உள்ள நாற்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி எட்டு வரை உள்ள பக்கங்களில் உள்ள உரைப்பகுதியை வாசித்து பார்த்து அதற்குரிய வினாக்களுக்கு விடையளிக்க போறோம். நம்ம இப்போ பார்க்கலாம். முதல்ல இருக்கிறது விளம்பரத்தை பார்த்து வினாக்களுக்கு விடையளிக்க. அதாவது இதுல ஒரு விளம்பரம் கொடுத்திருப்பாங்க, அதுல என்ன கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். இந்த விளம்பரத்துல முதல்ல இளம் படைப்பாளி அப்படிங்கிறது ஒரு தலைப்பு கொடுத்திருக்காங்க. அடுத்து புதியன படைப்போம் புதிய உலகம் காண்போம் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. மாணவர்களை நிகழ்ச்சியில் கலந்து கொள்வீர். மாணவர்களை பார்த்து நிகழ்ச்சியில கலந்துக்கங்க, அதுல என்னென்னலாம் செய்யலாம் அந்த நிகழ்ச்சியில அப்படிங்கிறத கொடுத்திருக்காங்க. கதை எழுதலாம், பாடல் எழுதலாம், படம் வரையலாம், நாடகம் நடிக்கலாம், ஆட்டம் ஆடலாம், பாட்டு பாடலாம், பல குரல் பேசலாம், பல வேடம் புனையலாம். இந்த மாதிரி எட்டு இது கொடுத்துருக்காங்க. இந்த எட்டு இதுல உங்களுக்கு எது நல்லா வருமோ அதுல நீங்க பங்கேற்கலாம். உங்களின் படைப்பு திறன்களை வெளிப்படுத்த வாரீர் வாரீர் பரிசுகள் பெறுவீர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பங்கேற்பாளர்கள் யாரெல்லாம் பங்கேற்க முடியும் அந்த நிகழ்ச்சியில அப்படின்னா, நாலு முதல் ஆறாம் வகுப்பு மாணவர்கள், நாலாப்பு முதல் ஆறாப்பு வரைக்கும் உள்ள மாணவர்கள், நாலு அஞ்சு ஆறு மூணு வகுப்பு மாணவர்கள் மட்டும் க பங்கேற்க முடியும். இடம் அரசு மேல்நிலைப்பள்ளி கோவை. நாள் இருபத்தாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை. அடுத்து சிறந்த படைப்பினை தாருங்கள், இளம் படைப்பாளர் பட்டம் வெல்லுங்கள். நீங்க வந்து சிறந்த படைப்பினை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பட்டம் கொடுப்பாங்க? இளம் படைப்பாளர் பட்டம் கொடுப்பாங்களாம். அதனால இளம் படைப்பாளர் பட்டம் வெல்லுங்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து அனுமதி இலவசம், அனைவரும் வாரீர். அதுக்காக இதுக்கு வந்து எந்த கட்டணமும் கிடையாது அப்படிங்கிறத அனுமதி இலவசம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த விளம்பரத்தை உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு பாக்குறேன். அதற்கான கேள்விகள் பதில்களை பார்க்கலாம். முதல் கேள்வி, நிகழ்ச்சியின் பெயர் என்ன? இரண்டாவது கேள்வி, சிறந்த படைப்பாளிக்கு கிடைக்கும் பட்டம் என்ன? அடுத்து மூன்றாவது கேள்வி, நீங்கள் இதில் கலந்து கொண்டால் என்ன செய்வீர்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த மூணுத்துக்கும் விட பார்க்கலாம். முதல் கேள்வி, நிகழ்ச்சியின் பெயர் என்ன? அந்த நிகழ்ச்சியோட பேர் என்ன? இளம் படைப்பாளி அப்படிங்கிறதான் அந்த நிகழ்ச்சியோட பேரு. அடுத்து சிறந்த படைப்பாளிக்கு கிடைக்கும் பட்டம் டேஸ். சிறந்த படைப்பாளிக்கு கிடைக்கும் பட்டம் என்ன பட்டம் கொடுப்பேன்னு சொல்லியிருக்காங்க? இளம் படைப்பாளர் பட்டம். இளம் படைப்பாளர் பட்டத்தை தான் கொடுக்கேன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து நீங்கள் இதில் கலந்து கொண்டால் என்ன செய்வீர்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான் இதுல கலந்துக்கிட்டேன்னா பாட்டு பாடுவேன் அப்படின்னு நான் போட்டிருக்கேன். நீங்க வந்து அதுல எட்டு இது கொடுத்துருந்தாங்களே, அதுல எது உங்களுக்கு ரொம்ப நல்லா வருமோ, எதுல கலந்துக்கணும்னு உங்களுக்கு விருப்பம் இருக்கோ அதுல நீங்க கலந்துக்கலாம். அந்த எட்டு இது என்னலாம்னா இங்க பாருங்க, கதை எழுதலாம், பாடல் எழுதலாம், படம் வரையலாம், நாடகம் நடிக்கலாம், ஆட்டம் ஆடலாம், பாட்டு பாடலாம், பல குரல் பேசலாம், பல வேடம் புனையலாம். கதை எழுதலாம்னா ஏதாவது ஒரு கதை நீங்களாவே ஒரு உருவாக்கி எழுதலாம். பாடல்னா கவிதையா எழுதி அதை பாடலா பாடல் பாடலா எழுதலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. படம் வரையலாம், ஏதாவது ஒரு ஓவியம் வரையலாம். அடுத்து நாடகம் நடிக்கலாம், நீங்களும் ஒரு சில பேரும் சேர்ந்து நாடகம் நடிக்கலாம். ஆட்டம் ஆடலாம், அதாவது டான்ஸ் டான்ஸ் ஆடலாம். அடுத்து பாட்டு பாடலாம். அடுத்து பல குரல் பேசலாம், மிமிக்ரி சொல்லுவாங்களா அது செய்யலாம். பல வேடம் புனையலாம் அப்படின்னா மார்வேடம் போட்டு நடிப்பாங்களா அந்த மாதிரி. இந்த எட்டு இதில் உங்களுக்கு எது நல்லா வரும், எது உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இது எல்லாத்துலையினாலும் கலந்துக்கலாம். அது போக உங்களுக்கு எது நல்லா வருமோ அதில் கலந்துக்கலாம். அதுதான் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இதில் கலந்து கொண்டால் என்ன செய்வீங்கன்னு கொடுத்துருக்காங்க. நான் இது இதில் பாட்டு பாடுவேன்னு எழுதியிருக்கேன். நீங்களும் அதே இது எழுதணும்னு அவசியம் இல்லை. அந்த எட்டுல உங்களுக்கு எது நல்லா வரும், எது பிடிச்சிருக்கு அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை எழுதலாம். அடுத்து பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையளிக்க. இது வந்து ஏற்கனவே நாம பார்த்த பாடம்தான். ஆனால் இதில் ஒரு உரைப்பகுதி கொடுத்து இதை வந்து படித்து பார்த்து அதில் அதற்குரிய பதிலை எழுதுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல இருந்தே நாம பதில் எழுதலாம் அப்படிங்கிறதுக்காக இதை இப்போ படிச்சு பார்க்கலாம். ஊர் தலைவர் நிர்வாக பதவிக்கு போட்டியிடும் பாலன் மற்றும் பூவண்ணனின் செயல்களை கேட்டறிந்தார். பாலன் மக்களுக்கு இனிப்பு, புளிப்பு, கசப்பு, கார்ப்பு, உவர்ப்பு, துவர்ப்பு ஆகிய அறு சுவைகளில் உணவு வழங்கியதையும் தம் செல்வத்தை பகிர்ந்து கொடுக்க திட்டமிட்டதையும் கூறினார். மேலும் அனைவருடனும் அன்பாக பழகுவதையும் கூறினார். அது மட்டுமின்றி தமக்கு நிர்வாக பதவி கிடைத்தால் சிறப்பாக செயல்படுவேன் என்றும் கூறினார். பூவண்ணன் திறமையாளர்களை தேர்ந்தெடுத்து கல்வியுடன் தனியாக தொழில் செய்து பொருளாதாரத்தை மேம்படுத்தவும் பயிற்சிகள் கொடுத்திருக்கிறேன் என்று சொன்னார். மேலும் மற்ற கலைகளையும் கற்றுத்தர ஏற்பாடு செய்திருக்கிறேன் என்றார். இருவரின் கருத்துக்களை கேட்ட ஊர் தலைவர் மக்களின் இப்போதைய தேவைக்கு பாலனால் வழங்கப்படும் அறுசுவை உணவும் செல்வமும் பயன்படலாம். அதை பகிர்ந்து கொடுக்க நினைத்ததில் மகிழ்ச்சி. ஆனால் எதிர்கால தேவை மக்கள் முன்னேற்றம், சமூக முன்னேற்றத்திற்கு கல்வி அறிவு இன்றியமையாதது. அதனால் இந்த நிர்வாக பதவிக்கு ஏற்றவர் பூவண்ணனே என்று கூறினார். இதுல பாருங்க, இந்த கதையை வந்து ஏற்கனவே நீங்க வந்து புக்ல படிச்சிருப்பீங்க, தலைமை பண்பு அப்படிங்கிற கதை. இதுல வந்து அதே இதை தான் திரும்பவும் கொடுத்துருக்காங்க. இதுல வந்து பாலன் வந்து அறுசுவை உணவு எல்லாருக்கும் கொடுத்தாங்களா. அறுசுவைனா என்ன? ஆறு சுவைகள். ஆறு சுவைனெல்லாம் இனிப்பு, புளிப்பு, கசப்பு, கார்ப்பு, உவர்ப்பு, துவர்ப்பு, இது எல்லா சுவையிலையுமே உணவு செஞ்சு கொடுத்தாங்க. சரி, நாம இப்போ இதற்கு வினாக்களுக்கு விடையளிக்க பார்க்கலாம். இதுல உள்ள வினாக்கள் என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க அதற்குரிய விடைகளை பார்க்கலாம்.
முதல் கேள்வி, நிர்வாக பதவிக்கு தொடர்பில்லாதது எது? எதிர்கால தேவை, மக்கள் முன்னேற்றம், பொழுதுபோக்கு, சமூக முன்னேற்றம். நிர்வாக பதவிக்கு தொடர்பில்லாதது இதுல எதுலானா பொழுதுபோக்கு மட்டும்தான். எதிர்கால தேவைன்னா எதிர்காலத்துல நாம முன்னேறணும் அப்படிங்கிறது தேவைப்படுறதுதான். மக்கள் முன்னேற்றம், மக்களோட முன்னேற்றம் தேவைதான். சமூக முன்னேற்றமும் தேவைதான். இந்த பொழுதுபோக்கு, பொழுதுபோக்குனா நம்ம இப்போ டிவி பார்க்கறது, விளையாடுறது, இதெல்லாம் நமக்கு வந்து நிர்வாக பதவிக்கு தேவையில்லாதது. அதனால இந்த பொழுதுபோக்குங்கிறது தான் இதுல வந்து தொடர்பு இல்லாதது. சரி, அடுத்து இரண்டாவது கேள்வி, பாலன் தன் செல்வத்தை பகிர்ந்து கொடுக்க திட்டமிட்டதாக கூறினார். இதுல அடிக்கோடிட்ட சொல்லின் பொருள் யாது? இதுல வந்து இந்த இடத்துல பகிர்ந்து கொடுக்க அதுல மட்டும்தான் அடிக்கோடிட்டு இருக்காங்க. அதற்குரிய பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதுல எதுன்னு பார்க்கலாம். பகிர்ந்து கொடுக்க அப்படின்னா இதுல வந்து பிறரிடம் இருந்து எடுத்தல், அது வந்து பகிர்ந்து கொடுக்கறதுல வராது. தானே பயன்படுத்துதல், அதுவும் பகிர்ந்து கொடுக்கறதுல வராது. அடுத்து சேமித்து வைத்தல், இதுவும் பகிர்ந்து கொடுக்கறதுல வராது. பிறருக்கு பிரித்து கொடுத்தல், இதுதான் பகிர்ந்து கொடுக்கறதுல வரும். பிறருக்கு ப பிரித்து கொடுத்தல், இதுதான் பகிர்ந்து கொடுக்கறதுல வரும். அதனால இதுதான் சரியான விடை. அடுத்து மூன்றாவது கேள்வி, மக்களின் தற்போதைய தேவைக்கு மட்டுமே பயன்படலாம் என ஊர் தலைவர் எவற்றை கூறினார்? அதாவது மக்களோட தற்போதைய தேவைக்கு பயன்படுறதா பாலன் செஞ்ச செயல்கள்ல உணவு, செல்வம் ரெண்டையும் சொன்னாங்க. அதுதான் இதுல கொடுத்துருக்காங்க. இதுல வந்து கல்வி, திறமை, இது வந்து நமக்கு வந்து எப்பவுமே எதிர்காலத்திலையும் பயன்படும். கல்வியும் திறமையும். அடுத்து முயற்சி, உழைப்பு, இதுவுமே எப்பவுமே நமக்கு பயன்படும். பயிற்சி, அறிவு, இதுவுமே எதிர்காலம் வரைக்கும் நம்ம பயிற்சி பண்ணி நல்லா அறிவோடு இருந்தாலும் நமக்கு வந்து எப்பவுமே பயன்படும். தற்காலமா தற்கால தேவைக்கு, தற்போதைய தேவைக்கு எதெல்லாம் பயன்படும்னா உணவும் செல்வமும். அதனால இதுதான் விடை. அடுத்து நான்காவது கேள்வி, அறுசுவை விரித்து எழுது. அறுசுவை, ஆறு சுவையையும் விரித்து எழுதுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அறுசுவை என்னலானா இனிப்பு, புளிப்பு, கசப்பு, கார்ப்பு, உவர்ப்பு, துவர்ப்பு. அவ்வளோதான். அடுத்து ஐந்தாவது கேள்வி, பூவண்ணன் செய்த செயல்கள் யாவை? பூவண்ணன் திறமையாளர்களை தேர்ந்தெடுத்து கல்வியுடன் தனியாக தொழில் செய்து பொருளாதாரத்தை மேம்படுத்தவும் பயிற்சிகள் கொடுத்திருந்தார். மற்ற கலைகளையும் கற்றுத்தர ஏற்பாடு செய்திருந்தார். இதுதான் இதோட விடை. பூவண்ணன் என்ன செஞ்சிருக்காரு? திறமையானவர்களை தேர்ந்தெடுத்து கல்வியோட தனியா தொழில் செய்து பொருளாதாரத்தை மேம்படுத்த பயிற்சிகள்லாம் கொடுத்திருந்தாரு. மற்ற கலைகளையும் கற்றுத்தர்றதுக்கு ஏற்பாடு செய்திருந்தார். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறேன். நன்றி.